Hi friends, welcome to Ravan Academy. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆல்ரெடி நம்ம பார்த்துட்ருக்கோம் பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக. அதில் புணர்ச்சினா என்ன, புணர்ச்சி விதிகள்னா என்னன்னு பார்த்துட்ருக்கோம். அதில் இது வரைக்கும் நியூ புக்கில் இருக்கிறத பார்த்தோம். நியூ புக்கில் வந்து புணர்ச்சினா என்ன, புணர்ச்சி விதிகள்னா என்னன்னு பார்த்தோம். இப்போ ஓல்டு புக்கில் என்ன கொடுத்துருக்காங்க, புணர்ச்சினா என்ன, புணர்ச்சி விதிகள்னா என்னன்னு ஓல்டு புக்கில் கொடுத்துருக்காங்க. எந்தெந்த புக்கில் கவர் ஆகுதுன்னா, எயித்து புக்கில் கவர் ஆகுது, டென்த்து புக்கில், அடுத்து ப்ளஸ் ஒன் புக்லேயும் ப்ளஸ் டூ புக்லேயும், இந்த நாலு புக்லேயும் வந்து புணர்ச்சினா என்ன, புணர்ச்சி விதிகள்னா என்னன்னு கொடுத்துருக்காங்க. அது ஒன் பை ஒன்னாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு புணர்ச்சினா என்ன நமக்கு தெரியும். புணர்ச்சினா என்ன, நிலைமொழியோட ஈரும் வருமொழியோட முதலும் சேர்றதான் புணர்ச்சி. அதில் இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி ரெண்டு கொடுத்துருப்பாங்க. இயல்பாக எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லாமல், இயல்பாக வந்து பொன் கூட்டல் வளையல், இதில் பொன் வளையல் உள்ள ஏதாச்சும் மாற்றம் இருக்கா? இல்லை, எந்த மாற்றமும் இல்லை. அந்த கூட் கூட்டல்ன்ற இதை எடுத்துட்டு அப்படி எந்த மாற்றமும் இல்லாமல் இருக்குது. மலர் கூட்டல் மாலை, மலர் மாலை. பனை கூட்டல் மரம், பனை மரம். இந்த மாதிரி எந்த ஒரு மாற்றமும் நிகழ்னா அது இயல்பு புணர்ச்சி. விகார புணர்ச்சினா இதில் ஏதாச்சும் சேஞ்சஸ் ஆச்சுன்னா அது விகார புணர்ச்சி. இங்கே பார்க்கலாம். இதில் திருக்கூட்டல் திருக்கூட்டல் குரல், திருக்குறள். இதில் இக்கன்ற எழுத்து வந்து தோன்றிருக்கு. ஒரு புதுசாக ஒரு எழுத்து தோன்றதுனால இது தோன்றல் விகார புணர்ச்சி. அடுத்து மரம் கூட்டல் வேர்ல மரவேர். இதில் இம்முன்ற எழுத்து மறைஞ்சிருச்சு, அப்போது கெட்டுடுச்சு, அப்போது கெடுதல் விகாரம். பல் கூட்டல் பொடி, பற் பற்பொடி. இந்த இல்லு என்னவா மாறி இருக்கு, அதோட இணை எழுத்தான இர்ரா மாறி இருக்கு, என்ன திரிஞ்சிருக்கு, அப்போது இது திரிதல் விகார புணர்ச்சி. புணர்ச்சியில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி. இயல்பாக நிகழ்கிறது. விகார புணர்ச்சி மூன்று வகை இருக்குது. அதுலேயே தோன்றல், கெடுதல், திரிதல். அவ்வளோதான் புணர்ச்சினா என்ன, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. அடுத்து புணர்ச்சியில் உயிரீறு புணர்ச்சி, உடம்படு மெய் புணர்ச்சி, மெய்யீற்று புணர்ச்சி. உயிரீற்று புணர்ச்சினா என்ன? இப்போ ஒரு இது கொடுத்துருக்காங்க, பலா கூட்டல் சுளை. பலா கூட்டல் சுளை. நிலைமொழி என்ன? பலா. அதோட இரு இறுதி எழுத்து என்ன? லா. இல்லு கூட்டல் ஆ, இல்லு கூட்டல் ஆவா. கடைசி எழுத்து என்ன வருது? ஆன்னு வந்திருக்கான். ஆணு முடிஞ்சு நிலைமொழியோட இறுதியில் ஆன்னு உயிர் உயிரெழுத்து முடிஞ்சு வருமொழியில் கசட தபர, அதாவது வல்லின எழுத்துக்கள் வந்தா அப்போது அந்த இடத்துல வல்லின எழுத்து மிகும். அதுதான் உயிரீற்று புணர்ச்சி.
பலா கூட்டல் சுளை பலாச்சுளை. பனி இன்னு கூட்டல் ஈ நீயா பனியில் கடைசி என்ன வந்திருக்கு? உயிர் எழுத்து வந்திருக்கா? கூட்டல் போர். போரில் முதல் எழுத்து என்ன? வல்லின எழுத்தான். அப்போது பனி கூட்டல் போர் பனிப்போர். அந்த இடத்துல வல்லின எழுத்து மிகும். அடுத்து மெய்யீற்று புணர்ச்சினா என்ன அப்படின்றத பார்க்கலாம். மெய்யீற்று புணர்ச்சியில் நிலைமொழியோட இறுதி எழுத்து இப்போ நூல்னு ஒரு வார்த்தை கொடுக்குறாங்க, கூட்டல் ஆடை. நிலைமொழியோட இறுதி எழுத்து என்ன? மெய்யெழுத்தான். டைரெக்டாக மெய்யெழுத்து கொடுத்துட்டாங்க. இந்த இடத்துல உயிர் எழுத்து வந்திருக்கான். டைரெக்டாக இல்லு கூட்டல் ஆ, என்ன சொல்லுவோம்? இல்லு கூட்டல் ஆ லா, நூலாடை. இது மெய்யீற்று புணர்ச்சி. மெய்யீற்று புணர்ச்சினா இன்னொரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். பால் கூட்டல் ஆடை பாலாடை. இந்த இல்லும் ஆவும் சேர்ந்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்போ அப்படின்ற விதிப்படி இல்லு கூட்டல் ஆ லாவா புணரும். டைரக்டாக பாலாடை அப்படின்னு எழுதிட்டு போகலாம். அடுத்து அதே மாதிரி இங்கே கண் அழகு, கண் கூட்டல் அழகு, கண் கூட்டல் அழகு, இன்னு கூட்டல் ஆ நா கண்ணழகு அப்படின்னு போட்டு போயிருக்கலாமே. ஏன் கண் அழகு அப்படின்னு போடுறாங்கன்னா அது தனிக்குறில் முன்னொற்று உயிர் இரட்டித்தல். ஒரு முன்னாடி இங்கே ஒரு தனி குறில் இருக்குது. அந்த ஒரு குறில் வந்து ஒற்று வந்தால் அப்போ ஒற்று வந்து இரட்டிப்பாகும். இரட்டிப்பாகும். இன்னு கூட்டல் ஆ நா கண் நழகு அப்படின்னு புணரும். அதே மாதிரி அதே மாதிரி கொடுத்துருப்பாங்க. கல் குட்டை அணை. இதில் குறில் தனி குறில் வந்து பக்கத்தில் ஒரு ஒற்று வந்திருக்கு. அப்போ ஒற்று என்னாகும்? இரட்டிப்பாகி அந்த இல் கூட்டல் இல்லு கூட்டல் ஆ லா கல்லணை. கண் கூட்டல் ஆடி கண் நாடி. பல் கூட்டல் அழகு பல்லழகு. விண் கூட்டல் அரசு விண் அரசு. இதுக்கும் இதுக்கும் என்ன சேஞ்சஸ்ன்னு பாருங்கள். பால் இந்த இடத்துல என்ன கொடுத்துருக்காங்க? பால்ன்றது என்ன? நெடில், தனி குறில் கிடையாது. அது பான்றது நெடில். அதே மாதிரி நூலில் நூன்றதும் நெடில் எழுத்து. அதனால தான் இந்த இடத்துல டைரக்டாக தன் அந்த ஒற்றோட உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு விதிப்படி நம்ம டைரக்டாக பண்ணிட்டோம். அங்கே தனி இதுவே சப்போஸ் பல் அப்படின்னு இருந்தால் பக்கத்தில் ஒரு இல் சேர்த்து கூட்டல் அந்த ஆவோட புணரணும், பல் லாடை அப்படின்னு புணர்ந்துருக்கணும். பட் இங்கே வந்து நெடில் எழுத்து வந்திருக்கு. பான்றது நெடில் எழுத்துன்றதுனால நம்ம டைரெக்டாக உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு விதிப்படி நம்ம அதை புணர்றோம். அடுத்து உடம்படு மெய் புணர்ச்சி அப்படின்னா என்ன? உடம்படு மெய் புணர்ச்சினா என்ன நமக்கு தெரியும். கடைசி நிலைமொழியோட இறுதி எழுத்து உயிரெழுத்தும் வருமொழியோட முதல் எழுத்து உயிரெழுத்தும் வந்திருக்கு. இவங்க ரெண்டு பேரும் உடன்பட்டுக்கிறாங்க. இங்கே ஆ வந்திருக்கு, இங்கே ஈ வந்திருக்கு. ஆ இ நாங்கள் ரெண்டு பேரும் வந்திருக்கோம், ரெண்டுமே உயிரெழுத்து. நாங்கள் ஒரு உடன்பாடு எடுத்துக்கிட்டு நடுவில் ஒரு யாவோ இல்லைன்னா வாவோ யாரையோ ஒருத்தரை வந்து நடுவில் உடன்பட்டு ஏற்றுக்கிறது தான் உடன்படு மெய்ப்புணர்ச்சி. அதுவும் இ இ ஐன்ற மூணு எழுத்துக்கள் வந்தால் நாங்கள் யான்ற எழுத்தை வந்து உடன்பட்டு ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இ இ வந்தால் ஐ, அதாவது நிலைமொழியோட இறுதி எழுத்து இ ஐ வந்தால் யா ஈன்ற எழுத்து வந்து தோன்றும். அதுவே இது இல்லாமல் மற்ற உயிரெழுத்துக்கள்லாம் வந்தால் வான்ற எழுத்து தோன்றும். அ ஆ இ உ உ ஓ இந்த எழுத்துக்கள்லாம் வந்தால் இவ் வந்து யூஸ் பண்ணுவோமா. அதுவே ஏன்ற எழுத்து வந்தால் அது வந்து இடத்துக்கு தகுந்த மாதிரி. இப்போ தேவாரம்னா தேயாரம்னு படிக்க முடியாது, தேவாரம் படித்தா தான் நல்லாயிருக்கும். அதே அந்த மாதிரி இவ்வு வர வேண்டிய இடத்துல இவ்வு யூஸ் பண்ணும், ஈன்ற வர வேண்டிய இடத்துல யூஸ் பண்ணணும். அவனே வரசன் படிக்க முடியாது, அவனே எரசன் அப்படின்னு படித்தா தான் அதோட பொருள் அர்த்தமாக்கம் இருக்கும். அந்த இடத்துல மட்டும் இவ்வு ஈன்ற ரெண்டுமே வரும். இதோட எயித்து புக் முடிஞ்சிருச்சு. இப்போ டென்த்து புக்கில் என்ன கொடுத்துருக்காங்க? டென்த்து புக்கில் என்ன புதுசாக கொடுத்துருக்காங்க? திசைப்பெயர் புணர்ச்சி கொடுத்துருப்பாங்க. திசைப்பெயர் புணர்ச்சினா நமக்கு திசைப்பெயர்னா தெரியும், வடக்கு. திசைப்பெயர்னா என்ன? வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கா. இப்போது வடக்கு கிழக்கு. இப்போ நம்ம நார்மலாக வந்து வடக்கு கிழக்குன்னு சொல்லாமோ வடகிழக்கு அப்படின்னு சொல்லுவோமா? இது நம்ம நார்மலாக தென்மேற்கு, வடக்கு மேற்கு அப்படின்னு நம்ம டேரெக்டாக நமக்கு தெரியும். அது வடகிழக்குனா வடக்கு கிழக்கு, வடமேற்குனா வடக்கு மேற்கு அப்படின்னு நமக்கு தெரியும். திசை பெயர் திசை பெயரோட வேற பெயரை சேரும்போது, பிற பெயர் வரும்போது அது எப்படி படிக்கணும்? வடக்கு வடக்கு கூட்டல் மலை வடமலை, தெற்கு கூட்டல் திசை தென் திசை நம்ம டைரெக்டாக போயிடலாம். ஆனால் கிழக்கு கூட மேற்கு கூட ஒரு வார்த்தையை சேர்க்கும்போது அது என்னவா மாறும் அப்படின்றத மட்டும் பார்த்துக்கோங்க. கிழக்கு கூட்டல் நாடு, இது எப்படி கிழக்கு நாடு அப்படின்னு போடக்கூடாது, கீழ் நாடு அப்படின்னு போடணும். இதில் இக்கு கு என்ன ஆகும்? மறைஞ்சிரும். இந்த ழால எப்படி பிரிக்கலாம்? இழு கூட்டல் ஆ, இழு கூட்டல் ஆன்னு பிரிக்கலாமா? இந்த ஆன்றது என்ன ஆகும்? மறைஞ்சிரும். இந்த ஆ மறைஞ்சிட்டு இழ் மட்டும் நிற்கும். இந்த கீ என்ன ஆகும்னா கீ அப்படின்னு புணரும். ஆதிநிடல், இது என்ன சொல்லுவாங்கன்னா ஆதிநிடல் விதிப்படி கீ வந்து கீயா மாறும்.
அந்த விதிப்படி கீழ் நாடு அப்படின்னு கிழக்கு கூட்டல் நாடு கீழ் நாடு. அடுத்து மேற்கு கூட்டல் நாடு. இது ரெண்டு விதமாக எழுதலாம், ரெண்டு விதமாக எழுதலாம். இதில் கூன்றது வந்து போயிடும். இருன்றது அதோட இணை எழுத்து என்னன்னா இன். இருக்கு அதோட இணை எழுத்து இன்னா. மே இருக்கு பதிலாக இன்னு. இந்த இன்ன என்ன எப்படி எழுதணும்? இன்னு இல்லைன்னா அதோட இணை எழுத்து இல்லு. இது மூணு எழுத்துல மே மேற்குக்கு பதிலாக இல்லுக்கு பதிலாக என்னவாகும்? திரியும். இந்த இரு வந்து இல்லா தெரியுமா? இது இன்னொரு விதமாக எழுதலாம். மேநாடு எப்படி எழுதுவாங்கன்னா, இந்த இடத்துல இரு வந்து இந்த இடத்துல நா அப்படின்னு வந்தால் இந்த நா யூஸ் பண்ணணும். இதை பற்றி டீட்டெயிலாக வந்து ப்ளஸ் ஒன் புக்கில் இருக்குது. ப்ளஸ் ஒன் புக்கில் வரும்போது இந்த மேல்நாடு மேநாடு எப்படி வருது அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். அடுத்து பண்பு பெயர் புணர்ச்சினா என்ன அப்படின்றது ஒரு ஷார்ட்டாக பார்த்தலாம் டக்குன்னு. கருவிழி, கருவிழி எப்படி விழலாம்? கருமை கூட்டல் விழி. அதில் மை விகுதி ஈறுபோதல் விதிப்படி கெட்டிடும். கருவிழி அப்படி டைரக்டாக எழுதுனா பெரியன்ல பெருமை கூட்டல் அன் அப்படின்னு பிரிப்போமா? மை ஈறுபோதல் விதிப்படி போயிடும். இதில் வந்து பெ இந்த ரூன்றது இரு கூட்டல் ஊவா உயிர்வாரின் உக்குரல் மெய் விட்டு ஓடுன்ற விதிப்படி போயிடும். இரு இருன்றது என்னாகும்? இடை உகரம் ஈயாதல் அப்படின்ற விதிப்படி இரு கூட்டல் ஈ ரி அப்படின்னு மாறும். இப்போ என்ன ஆகணும்? உயிர்வாரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும். அடுத்து ஃபஸ்ட்டு my ஈறுபோதல் விதிப்படி இடை உகரம் ஈ ஆயிடுச்சு. அடுத்து என்ன பண்ணும்? இந்த இதில் என்ன ஈ வந்திருக்கா? இப்போ உடன்படுமை. இப்போ இந்த விதி என்ன வரும்? உடன்படுமை புணர்ச்சி மாதிரி இரு கூட்டல் ஈன்னு இருக்கா? அதாவது நிலைமொழியில் ஈன்னு முடிஞ்சிருக்கு. வருமொழியில் முதல் எழுத்து என்ன இருக்குது? உயிரெழுத்து இருக்குது. ஈ ஆ அப்படின்னு வந்தால் ஈ வந்தால் என்ன பண்ணும்? யா, நடுவில் யா சேர்த்துக்கணுமா? அப்படி தான் புணரும் இந்த பெரியன். பெரியன்றது இந்த நாலு விதியை யூஸ் பண்ணி புணரும். அடுத்து பாசிலை எப்படி புணரும்? பசுமை கூட்டல் இலை பாசிலை. இதில் ஈர்போதல் விதிப்படி மை விகுதி கெட்டுடும். அடுத்து என்ன ஆகும்? இதில் பசு அப்படின்னு இருக்கா? பாசுன்றது ஆதிநிழல் பா பாவா மாறும். ஆதிநிழல்ல மாறி இதில் வந்து உயிர்வாரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும். இச்சு கூட்டல் ஊ சுவா உயிர்வாரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும். அப்புறம் இச்சு கூட்டல் இ சி பாச்சிலை அப்படின்னு புணரும்.
அடுத்து எல்லாம் அடுத்து அடுத்து ப்ளஸ் ஒன் புக்கில் முக்கியமானது என்னன்றதை பார்த்தலாம் டக்குன்னு. புணர்ச்சி விதினா என்ன? டைரெக்டாக இது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு அப்படின்னா என்னென்னா இல்லு கூட்டல் ஆ லா பொருள் அனைத்தும் அப்படின்னு புணருமா? பொருள் இல்லு கூட்டலா பொருள் அனைத்தும். இது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு விதி. அடுத்து ரெண்டாவது என்ன? தனிக்குறில். நான் சொன்னேன் தனிக்குறில் வந்தால் முன் அந்த ஒற்று வந்து இரட்டிக்கும். எம் ப்ளஸ் உயிர் அப்படி எம் கூட்டல் உயிர்க்கா தனிக்குறில் வந்து இம் வந்திருக்கா ஒற்று வந்திருக்கா, அப்போ இன்னொரு இம் போட்டு உயிர்வாரின் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்போ ஓடி இம்மு கூட்டல் உ மு அப்படின்னு மாறும். உடம்படு மெய்னா என்ன? ஈ எவ்வழி எவ்வும் ஏனைய உயிர் வழி வவ்வும் ஏ முன் இவ்விருமையும் உயிர்வரின் உடம்படு மெய்யென்றாகும். ஈ ஐ வந்தால் யா யூஸ் பண்ணணும், ஈ ஐ வந்தால் யா யூஸ் பண்ணணும். ஏ மற்ற ஏனையதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வா யூஸ் பண்ணணும். ஏக்கு முன்னாடி மட்டும் இந்த ரெண்டுமே யூஸ் பண்ணணும். இதுதான் உடம்படு மெய் அப்படின்னு வந்து இதில் பாட்டில் தெரிஞ்சு இந்த பாட்டு நல்லா மனப்பாடம் பண்ணி வச்சுன்னா ஈஸி. அடுத்து குற்றியலுகர புணர்ச்சினா என்ன? குற்றியலுகரமும் முற்றியலுகரமும் ஒன்றும் கிடையாது. குற்றியலுகரம் எடுத்து நமக்கு தெரியும். இது உயிர்த்தொடர் குற்றியலுகரம் கருத்துன்றதுல தூவ இத்து கூட்டல் ஊ தூவா உயிர்வாரின் உக்குரல் மெய் விட்டு இந்த ஊ வெளியே போயிடும். இத்து கூட்டல் ஆ தா கருத்த தனினும். அடுத்து கதவுன்றது முற்றும் அற்றும் ஒரே கதவுன்றது முற்றிய லுகரம். இதில் ஊன்றது என்ன? இவ்வு கூட்டல் ஊ. ஊ என்ன ஆகும்? உயிர்வாரின் மெய் விட்டு ஓடும். அடுத்து இவ்வுன்றது இந்த ஆவோட புணரும். வருமொழியில் இருக்க ஆவோட இவ்வு கூட்டல் ஆ வா கதவடைப்பு. இதில் முக்கியமான ஒரு சில இதை கொடுத்துருப்பாங்க, அது என்னன்னு பார்த்தலாம். அடுத்து இங்கே ஒரு நெடில் தொடரோ ஒரு உயிர் தொடர் குற்றியலுகரம் கொடுக்குறாங்க. இது கோடு அப்படின்றது ஒரு நெடில் தொடர் குற்றியலுகரமா, வயிறுன்றது உயிர் தொடர் குற்றியலுகரம். இந்த மாதிரி இடத்துல என்ன ஆகும்னா டகரத்தையும் ரகரத்தையும் இப்போ டூன்றது இட்டு கூட்டல் ஊவா, இட்டு இட்டு கூட்டல் ஊ டூவா. இந்த டூக்கு முன்னாடி என்ன பண்ணணும்? இந்த இட்டுன்ற ஒற்று வந்து சேர்த்துக்கணும். இந்த மாதிரி உயிர் ஒன்று நெடில் தொடர் குற்றியலுகரத்திலும் உயிர் தொடர் குற்றியலுகரத்திலும் டூவுக்கு இட்டு கூட்டல் ஊ டூ. அப்போ இந்த ஒற்று எழுத்தை சேர்த்துக்கணும். அதே மாதிரி இரு கூட்டல் இரு கூட்டல் ஊ ரூவா. அப்போ இந்த ஒற்று வந்து இதோடு சேர்த்து எழுதணும். பிரி சேர்த்து எழுதும்போது கோடு கூட்டல் உகிர், அது எப்படின்னா கோட்டு கூட்டல் உகிர்னு எழுதணும். அப்போ என்ன மாறும்? கோட்டு கூட்டல் உகிர் உயிர்வாரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும். இட்டு கூட்டல் ஊல ஊ ஊ போயிடுமா? இப்போ இட்டு இருக்குமா? இட்டு கூட்டல் ஊ டூ. அடுத்து பார்க்கலாம். வயிறு கூட்டல் வலி, வயிற்று வலி அப்படின்னு படிக்கணும். பிரித்து எழுதும்போது வயிறு கூட்டல் வலியை சேர்த்து எழுதும்போது வயிற்று கூட்டல் வயிற்று வலின்னு படிக்கணும். ஓகேவா? பிரித்து எழுதும்போது வயிறு கூட்டல் வலி, சேர்த்து எழுதும்போது வயிற்று வலி. எப்படி நெடிலோடும் உயிர்த்தொடர் குற்றியலுகரத்தில் டாரான்றது அந்த ஒற்று வந்து இரட்டிக்கும், வேற்றுமை மிகுமே. இந்த இடத்துல வந்து அந்த ஒற்று வந்து இரட்டிக்கும். இந்த ரூ ரூன்றதை இரு கூட்டல் ஊன்னு பிரிப்போமா? அந்த அதில் இருக்க இரு வந்து இரட்டிப்பாக மாறும். இரட்டிச்சு அதுக்கப்புறமா உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புபடி புணரும். வடமேற்கு, தென்கிழக்கு, மேல்நாடு, திசை பெ பண்பு புணர்ச்சி. இருபோதல் இடையகரம் ஈயாதல் ஆதிநிழல் அடியகரம் யாதல் தனியொற்றி இரட்டித்தல் முன்னின்று மெய் தெரிதல் இனமிகல் இணையவும். இதெல்லாம் பண்பிற்கு உரியது அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்து இதுதான் ரொம்ப முக்கியமானது, நற்பயன். இது எப்படி பிரிக்கலாம்? நன்மை கூட்டல் பயன் பிரிக்கலாமா? நற்பயன் எப்படி பிரிக்கலாம்? நன்மை கூட்டல் பயன். இதில் ஈர்போதல் என்னாகும்? மை விகுதி கெட்டுடும். நன் கூட்டல் பயன். இந்த சின்ன இன் வந்திருக்கா? இந்த சின்ன இன் வந்தால் ரா, அதுக்கு வந்து இது இதோட இணை எழுத்து இர்ரா. அது எப்படி எழுதுனா இது சேர்த்து எழுதும்போது இன்னு இர்ரா தெரியும். இன்னு வந்து என்னவாகும்? இர்ரா தெரிஞ்சு நற்பயன் அப்படின்னு பிரியும்.
அடுத்த லெசனில் பார்க்கலாம். உடம்படு மெய்ப்புணர்ச்சி ஆல்ரெடி இப்போ பார்த்துட்டோம். உடம்படு மெய்ப்புணர்ச்சினா ஈ எவ்வழி எவ்வும் ஏனைய உயிர்வழி வவ்வும் ஏ முன் இவ்விருமையும் உடம்படு மெய்யென்றாகும். அந்த விதிப்படி உடம்பு உடம்படு மெய்ப்புணர்ச்சினா இதுதான். ஈ ஐ வந்தால் யா யூஸ் பண்ணோம். மற்றதுக்கெல்லாம் வந்து அதாவது நிலைமொழியில் ஈ இ ஐன்னு இறுதி எழுத்து வந்தால் யான்ற இது வந்து உடன்பட்டு ஏற்றுக்கொள்ளும், வருமொழி ஏற்றுக்கும். அதே மாதிரி மற்ற ஏனைய உயிர் உயிர் வழி எழுத்துக்கள்லாம் வா ஏற்றுக்கும். ஏ மட்டும் இந்த ரெண்டுத்தில் எது அந்த இடத்துக்கு பொருந்துமோ அதை ஏற்றுக்கும். குற்றியலுகர புணர்ச்சின்னு அதே தான். அதில் இருக்க உ குற்றியலுகர அந்த ஊன்றது உடல் உயிர் ஊரா உயிர்வாரின் முக்குரல் மெய்விட்டு ஓடும். அதுக்கப்புறம் அந்த இட்டுன்றது உடல் மேல் ஒன் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு விதிப்படி புணரும். நெடில் தொடர் குற்றியலுகரம் அப்புறமா உயிர் தொடர் குற்றியலுகரத்தில் ஒற்று இரட்டிக்கும். இயல்பாக ஒன்று புணர்றது இளமை கூட்டல் பருவம் இளமை பருவம். அந்த இப்புன்றதை வல்லின எழுத்து இயல்பினும் விதியினும் அப்படின்ற விதிப்படி புணரும். விதியே நன் வண்ண கூட்டல் பிறமொழி வண்ண பிறமொழி. பல சில இயல்பாக புணரும்போது பல பல சில சில அப்படின்னு பண்ணுவோம். வல்லெழுத்துக்கும் போது பல பல சில சில அப்படின்னு பிரியுமா? அடுத்து நகர நகர ஈறு இது என்ன அப்படின்றத பார்க்கலாம். இப்போது நிலைமொழியோட இறுதி எழுத்து மூன்று சுழியின் வந்து வருமொழி கா அப்படின்னு முடிஞ்சிருக்கா. இப்போ சாதாரணமாக நிலைமொழியோட இறுதி எழுத்து இன்னுன்னு வந்து வருமொழியில் வந்து உயிரெழுத்து வரலைன்னா என்ன ஆகணும்? இப்போ என் எப்படி புணரணும்னா இன்ன்ற எழுத்து இட்டா மாறும். இன்னுன்றது எழுத்து அதோட இணை எழுத்து இட்டுன்ற எழுத்து மட்களம் அப்படின்னு படிக்கணும். பொன் கூட்டல் குடம் இதை எழுதும்போது இன் இந்த இன்னுக்கு என்ன அதோட இணை எழுத்து என்ன? இர்ரா. அப்போது பொன் கூட்டல் குடம் பொற்குடம் அப்படின்ற விதிப்படி புணரும்.
அதுவே லகர லகர ஈறு அது எப்படின்னா லகர ர இப்போ வேல் கூட்டல் காலை இல்லுன்னு கொடுத்துருக்காங்களா, இந்த இல்லு என்னவா மாறும்? இர்ரா மாறும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். இர்ரு இல்லு வந்து இந்த வேர்க்காலை அப்படின்னு மாறும். ஓகேங்களா? அடுத்து திரைக்கவுள் பையன் திரைக்கு இந்த இல்லு இட்டா மாறும். அதை மட்டும் எப்படின்னா ஒரு நிமிஷம். நிலைமொழியின் இறுதி எழுத்து மெய்யெழுத்தா வந்து வருமொழியோட முதல் எழுத்து வல்லின எழுத்தா வந்திருந்தா அப்போ என்ன ஆகுனா நகரம் டகரமாக திரிஞ்சு புணரும். எப்படி? மண் கூட்டல் களம் மட்களம். அதுவே நகரம் ரகரமாக தெரியும். இந்த இடத்துல கூன்றது வல்லின எழுத்தா, பொன் கூட்டல் குடம் பொற்குடம். அதுவே இல்லு கொடுத்துறாங்க, வெல் வேல் கூட்டல் காலை இல்லுன்னு வந்திருக்கா, இந்த இல்லு வந்திருக்கு. இல்லு என்னவா மாறும்? காலைன்றது கான்றது என்ன? வல்லின எழுத்தான். வல்லின எழுத்து வந்தா இல்லு வந்து இர்ரா மாறும். இல்லு என்னவா மாறும்? இர்ரா தெரியும். அதுவே இந்த லா கொடுத்துருந்தாங்க, வல்லின எழுத்து இங்கே வந்திருக்கு, பான்றது வல்லின எழுத்து வந்தா இந்த இல்லு இட்டா தெரியும். இல்லு என்னவா மாறும்? இர்ரா மாறும். இல்லு இட்டா மாறும். அதுவே மெல்லின எழுத்து கொடுத்தா நிலைமொழியோட இறுதி எழுத்து இல்லுன்னு வந்து வருமொழியின் முதல் எழுத்து மெல்லின எழுத்தா வந்தா அப்போ இல்லு என்னவா மாறும்னா இன்னா மாறும். அடுத்து நிலைமொழியோட இறுதி எழுத்து இல்லு கொடுத்து வருமொழியோட முதல் எழுத்து மெல்லினமாக இருந்தால் இல்லு என்னவா மாறும்னா மூணு சுழி இன்னா மாறும். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். என்னவாகும்? வல்லின எழுத்து வந்தால் லகரம் ரகரமாக மாறும். எது? வல்லின எழுத்து வந்தால் லகரம் நகரமாக மாறும். மெல்லின எழுத்து வந்தால் லா ராவா மாறும். வல்லின எழுத்து வந்தா லா நாவா மாறுது மெல்லின எழுத்து வந்தா. இந்த லா டாவா மாறுது வல்லின எழுத்து வந்தா. இந்த லா நாவா மாறு மூணு சுழி நா மாறுது மெல்லின எழுத்து வந்தா. இது இதை என்ன கொடுத்துருக்காங்க? கயல் ப்ளஸ் முள் கயன் முள். கயன் முன்னு எப்படி பிரிக்கலாம்? கயல் முள். அருண் கூட்டல் மொழி அருள்மொழி அப்படின்னு பிரிக்கலாம்.
திரும்பி ஒரு ரீகால் பார்த்தலாம். நானா என்னென்ன யூஸ் பண்ணும், நா டாவா எப்படி மாறும், அதாவது இன்னுன்ற எழுத்து நிலைமொழி இறுதியாக வந்து இந்த இடத்த வல்லின எழுத்து வந்தால் இன்னு இட்டா மாறும், நா டாவா மாறும், நா ராவா மாறும். அது தெரிஞ்சுக்கணும். அடுத்து லா, சப்போஸ் இங்கே லகரம் வல்லின எழுத்து வந்தால் லகரம் ராவா மாறும், லா வந்து லகரம் ரகரமாக மாறும். இந்த இடத்துல வல்லின எழுத்து வந்தால் இந்த லா வந்து டகரமாக மாறும். அதே மாதிரி லகரம் வந்து மெல்லின எழுத்து வந்தால் லா வந்து சின்ன ரெண்டு சுழி நாவாக மாறும், இந்த லா வந்து மூணு சுழி நாவாக மாறும். அதை மட்டும் தெரிஞ்சுக்கணும். இதோட பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுல புணர்ச்சினா என்ன, புணர்ச்சி விதிகள்னால் என்னன்னு பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் ஒரு ஐம்பது கொஷின்ஸ் பிரித்து எழுதுக பிரித்து எழுதுக எப்படி பண்ணலாம், எப்படி எந்த விதிப்படி இது பிரித்து எழுதப்பட்டிருக்கு அப்படின்றத ஒரு ஐம்பது கொஷின்ஸ் வந்து அனலைஸ் பண்ணலாம். Thank you friends, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.